இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நம்முடைய தமிழ்மொழி பேசுகிறது. முன்னறி தெய்வம் அன்னையும் பிதாவும் என்று சொல்வதனுடைய பொருள் என்ன என்றால், தெய்வம் வேறு இருக்கிறது, ஆனால் நீ முதலில் அறிந்து கொள்ளக்கூடிய தெய்வம் உன்னுடைய தாயும் தந்தையும் என்று பேசுகிறது. மாதா பிதா குரு தெய்வம் என்று வடமொழியிலே சொல்லுவார்கள். தாய் தந்தையை காட்டுகிறாள், தந்தை ஆசிரியனை காட்டுகிறான், ஆசிரியன் தெய்வத்தை காட்டுகிறான். இப்போ தெய்வத்தை விட ஆசிரியன் உயர்ந்தவன், ஆசிரியனை விட தாய் தந்தையர் உயர்ந்தவர். இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் கைகூப்பி வணங்க வேண்டிய வாழும் தெய்வங்கள் யார் என்றால் தாய் தந்தையர்தான். உலகத்திலேயே மிகச்சிறந்த பணக்காரர்கள் யார், மிகுந்த அளவுக்கு கொடுத்து வைத்தவர்கள் யார் என்று கேட்டால், வயது போன காலத்தில் கூட வீட்டிற்கு சோர்ந்து வருகிறப்ப எப்படியப்பா இருக்கிறாய், ஏன் சோர்வாக இருக்கிறாய் என்று கேட்பதற்கு தாயோ தந்தையோ மிகுந்த முதிர்ச்சியடைந்த நிலையில் கூட யார் வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. தாய் பாசத்துக்கும் தந்தை பாசத்துக்கும் ஈடு இணை எதுவுமே இல்லை. நெல்லை மாவட்டத்திலே ஒரு சின்ன கதை வழங்குவார்கள். ஒரு கூரை வேய்ந்து கொண்டிருக்கிறான் மகன், வெயில் அடிக்கிறது. தந்தை மகனை, அப்பா வெயில் உன் முதுகிலே அடிக்கிறது, கீழே இறங்கி வா, வெயில் இறங்கியவுடன் நீ மேலே ஏறி வேலை செய்யலாம் என்று தந்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். மேலே இருக்கிற மகன் சொல்கிறான், இல்லை நீங்க போங்க, இந்த வேலையை நான் சீக்கிரம் முடிக்கிறேன், தாமதப்படுத்த முடியாது. அப்பா சொல்லுகிறான், ஐயோ உனக்கு அவ்வளவு வெயில் அடிக்கிறதே, உனக்கு ஏதாவது நோவு வரப்போகிறதுன்னு, உங்க வேலையை பார்த்து கொண்டு போங்க, நான் இதை முடிச்சு கொண்டு வருகிறேன்னு மகன் மேலே இருந்து சொல்லுகிறான். இப்போ இந்த தந்தை வீட்டுக்குள்ளே போய் கூரை மேலே வேலை செய்து கொண்டிருக்கிறானே மகன், அவனுக்கு பிறந்த ஒரு பச்சை குழந்தை கையிலே எடுத்துக்கொண்டு வந்து வெயில்ல நிற்கிறான். கூரை மேலே இருக்கக்கூடிய மகன் தன்னுடைய தந்தையை பார்த்து சொல்லுகிறான், அப்பா நிழலுக்கு போங்கள், என் பிள்ளை வெயில்ல காயிறான். அப்போ இந்த தந்தை சொன்னானாம், உன் மகன் வெயிலில் காய்கிறான் என்பது உன்னுடைய கவலை, என் மகன் வெயிலில் காய்கிறான் என்பது என்னுடைய கவலை என்றான். பாசத்திற்கு ஈடு இணை கிடையாது. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று பெரியவர்கள் ஏன் சொன்னார்கள்? தாயினுடைய மடி தாயினுடைய அருகில் இருப்பது ஒரு கோயிலுக்கு சமம். இது மகனுக்கு மகளுக்கு சொன்னது மட்டுமல்ல, ஒரு தாய் கோயிலுக்கு நிகரானவளாக நடக்க வேண்டும் என்று தாய்க்கும் சொன்னது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இது மகனுக்கும் மகளுக்கும் மட்டுமல்ல, மந்திரம் போன்ற சொற்களை மட்டுமே சொல்பவன்தான் ஒரு தந்தையாக இருக்க முடியும் என்கிற பொருளும் அதிலே உண்டு. தாயும் தந்தையும் தங்களுடைய வழி நின்று மிகச்சிறந்த முறையிலே பணியாற்றினார்கள் என்றால் அவர்களுக்கு பிறந்த குழந்தை ஒரு மிகச்சிறந்த குடிமகனாக வளர முடியும், ஒரு மிகச்சிறந்த வெற்றியாளனாகவும் வர முடியும். தாயையும் தந்தையும் மதிக்கக்கூடிய குழந்தை மிக கண்டிப்பாக வாழ்க்கையிலே வெற்றியடைந்தவனாக வருவான்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.